ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், சேனலோட டிஸ்க்ளைமர் பார்த்துருவோம். ஸோ நான் வந்து ஒரு செபி ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் அல்ல. இந்த சேனலில் பகிரப்படும் அனைத்து தகவலும் கல்வி நோக்கில் மட்டுமே, ஃபார் எஜுகேஷனல் பர்பஸ் ஒன்லி. இங்கு கூறப்படும் எந்த தகவலையும் நேரடி பரிந்துரை, ட்ரேடிங் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் என யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஸோ அது ரொம்ப முக்கியம். பைசல் ரெக்கமெண்டேஷன் இல்லை. இது ஒரு அனலைஸ், அதாவது என்னென்னா மாஸ் மார்க்கெட்டை வந்து ஒரு மேத்தமெட்டிக்கல், அதாவது ட்ரே ப்ரீமியம் வந்து ஒரு மேத்தமெட்டிக்கல் லெவலில் நம்ம மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணுறோம். ஸோ இந்த லெவல் வந்து நீங்கள் வந்து முழுக்க முழுக்க இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத விட நீங்கள் இது ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட்டாக பாருங்கள், ஓகேவா? ஸோ இது ஒரு கல்வி அறிவை வளர்த்துக்கிற மாதிரி இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் அடுத்தடுத்த இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு நாலேஜை நம்ம டெவலப் பண்ணிக்கிற மாதிரி இதை பாருங்கள். ஓகே, ஸோ இது வந்து நம்ம வந்து ஆப்ஷனுடைய ப்ரீமியம் அடிப்படையில் நம்ம வந்து எப்படி இதை கணக்கீடு பண்ணுவது அப்படிங்கிறதுக்கு ஒரு கோர்ஸ் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். எப்படி நம்ம வந்து இதை கால்குலேஷன் பண்ணுறது அப்படிங்கிறத எடுத்துட்டு அதுக்கான முழு விளக்கம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து இந்த கோர்ஸில் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதை பற்றின முழு விவரம் நீங்கள் வேணும், இது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க மட்டும் இன்ட்ரெஸ்ட்டாக உள்ளவங்க கண்டிப்பாக இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கீழே தெரிகிற ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டாம். உங்களுக்கான ஃபர்தர் டீட்டெயில்ஸ் நான் வந்து அனுப்பி வைக்கிறேன். Thank you. So இப்போ மார்க்கெட் வந்து நம்ம இண்டெக்ஸோட சார்ட்டு வந்து ஒன் டே டைம் ஃப்ரேமில் சார்ட் எடுத்திருக்கேன். இந்த சார்ட்டுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஃபிப்போட லோ, அதாவது இது எப்போ லோன்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஜூன் பதிமூணோட லோவும், அப்புறம் வந்து ஹை வந்து ஜூன் முப்பதோட ஹை. ஸோ இதில் ஒரு பெரிய ஒரு ஸ்விங் நமக்கு ஒரு ஸ்விங் கிடச்சிருக்கு. இந்த ஸ்விங்கோட லோவையும் ஹையையும் மார்க் பண்ணும்போது நமக்கான லே லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒரு சப்போர்ட்டாக ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். அது உடையில அது இடையில இருக்கக்கூடிய அந்த லெவல் செவன் எயிட் சிக்ஸு, அப்புறம் செவன் எயிட் டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெவலு, அப்புறம் வந்து சிக்ஸ் எயிட் ஒன்று, ஜீரோ பாயிண்ட் ஃபைவ், இது எல்லாமே ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். கீழே அதேமாரி வரும்போது ஜீரோ பாயிண்ட் த்ரீ எயிட் அப்படிங்கிறது ஒரு மேஜர் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ ப்ரீவியஸில் மார்க்கெட் வந்து இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்திருக்கு. ஆக்சுவலாக என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ஒன்றில், சாரி ஜூலை இருபத்தி ஒன்றில் இந்த இடம் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருந்திருக்கு. அந்த இடம் வந்து ஒரு ஒரு முக்கியமான அந்த கோல்டன் ரேஷியோ நம்பர்ஸ்னு இதில் நிறையா உண்டு இல்லையா, அந்த zero point six eight two அப்படிங்கிற நம்பர்லாம் உண்டு. சிக்ஸ் எயிட் ஒன்று, zero point six six one eight, ஓகேவா? ஸோ இது இந்த மாதிரி zero point three eight two இதெல்லாம் வந்து ஒரு கோல்டன் ரேஷியோ நம்பர் மாதிரி. ஸோ இந்த இடம் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ரிவர்சலுக்கான ஒரு லெவலில் வந்து ஃபிஃபோட இதுபடி. இப்போ ப்ரீவியஸில் மார்க்கெட் இங்கேருந்து ரிவர்சல் ஆகிருக்கு. நமக்கு ரிவர்சல் ஆனது பார்த்தீங்கன்னா கரெக்டாக எக்ஸாக்டாக அதான் சொன்னல ஜூலை இருபத்தி ஒன்று. ஸோ இருபத்தி ஒன்றில் ஜூலை இருபத்தி ஒன்று போயிட்டு கண்டினியூ ஒரு மூணு நாலு நாள் இந்த லெவலில் zero point six one eight. So அதிலே போயிட்டு மார்க்கெட் ரெசிஸ்டன்ஸ் எடுத்துகிட்டு திரும்பி ஃபர்தராக இன்றைக்கி வந்து அதே zero point three eight two அப்படிங்கிற லெவலுக்கு கீழே நமக்கு க்ளோஸ் வச்சிருக்கு. ஸோ இது வந்து ஒரு நெகட்டிவான ஒரு க்ளோசிங் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன், ஓகேவா? ஸோ மார்க்கெட் அனலைஸ் படி நான் வந்து என்ன பார்க்குறேன்னா ஒரு நெகட்டிவான க்ளோசிங் அப்படியா இருக்குது அப்படின்னு பார்க்குறேன். ஸோ அப்போ அடுத்ததாக அடுத்து மார்க்கெட் வந்து ஃபர்தராக கீழே வருது சப்போர்ட் அப்படின்னா இந்த இடம் வந்து ஸ்ட்ராங்கான சப்போர்ட். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மல்டி டே வந்து ஒரு சப்போர்ட் இருந்திருக்கு இந்த லெவலில். அதாவது என்னென்னா zero point three two three six, ஓகேவா? ஸோ டூ த்ரீ சிக்ஸில் கண்டினியூ மார்க்கெட் வந்து ஒரு சப்போர்ட் பேட்டர்ன் இந்த இடத்துல ஆயிருக்கு. ஓகே, ஸோ இதுலேருந்து ஃபர்தராக மார்க்கெட் மூவ் ஆகிடுச்சுன்னா அடுத்து நம்ம வந்து ஃபர்தர் இந்த இடம் வரைக்கும் மூவ் ஆகும். இதுனா இந்த ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் இருக்கு இல்லையா? ஸோ இது வரைக்கும் ஒரு மூவ் ஆகும். ஸோ அது மூவ் ஆகும்போது தான் மார்க்கெட் வந்து ஃபர்தராக சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஓகே, ஸோ இதில் இன்னொரு விஷயம் நம்ம இதில் கவனிக்கணும். இன்றைக்கி அதாவது ப்ரீவியஸ் நேற்றுக்கு உள்ள கேண்டில் அதை one day time frame use பண்ணும்போது இண்டெக்ஸில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அப்போ இண்டெக்ஸில் வந்து ஓப்பனும் ஹையும் ஒன்றா இருக்குது. ஸோ இந்த ஓப்பன் ஹை அப்படிங்கிறது வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இப்போ நம்மளுடைய ஒரு சில கிளாஸஸ் அதாவது மார்க்கெட் ப்ரொஃபைலில் என்ன பண்ணுவாங்கன்னா அது வீக்கர் ரெஃபரன்ஸ் அப்படிம்பாங்க. ஸோ இப்போ இந்த இடத்த வந்து மார்க்கெட் வந்து ஒரு த்ரீ அதாவது அன்னைக்கு அன்னைக்கே வந்து கூட அந்த இடத்த வந்து அந்த டச் பண்ணலாம். அதாவது அந்த ஓப்பனும் ஹையும் ஒன்றா இருக்கு இல்லையா? ஸோ அந்த இடத்த மார்க்கெட் அன்னைக்கே அந்த நாள்லேயே வந்து நமக்கு வந்து அதை ரெஸ்பெக்ட் பண்ணி அந்த இடத்த டச் பண்ணலாம். இன்கேஸ் இல்லை அப்படின்னா அதுக்கு மறுநாள் அதுக்கு மறுநாள் ஒரு மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் அஞ்சு நாளுக்குள்ள இந்த இடத்த வந்து மார்க்கெட் வந்து டச் பண்ணும் அப்படிங்கிறது ஒரு விதி. ஓகேவா? ஸோ அது எப்படி அப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறது நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். மார்க்கெட் வந்து இப்படி தான் வரணும் அப்படிங்கிறது கட்டாயமோ இல்லை அப்படின்னா நம்ம வந்து யாரையும் நம்ம வந்து நீங்கள் நானும் உட்காந்து அதை வந்து நம்ம வந்து முடிவு பண்ண முடியாது. மார்க்கெட்டுக்குன்னு தனியாக ஒரு மைண்ட் இருக்குது, மார்க்கெட் மூடு. ஸோ அது அதுபடி தான் ட்ரேட் ஆகும். ஓகேவா? எல்லாமே அனலைஸ் நம்ம பண்ணுறோம். இப்போ ஃபர்தராக மார்க்கெட் கீழே வரும் பட்சத்தில் நமக்கு இருக்கக்கூடிய லெவல்ஸ் என்னென்னா இது. ஓகே, ஸோ அப்போ அடுத்து நம்ம வந்து எப்போதும் நம்மளுடைய இந்த மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன், நம்ம வந்து ஒரு ஆப்ஷன் பையர் அப்படிங்கும்போது அதில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு வந்து அட்வான்ஸாக இருந்துச்சுன்னா அதை நம்ம எடுத்துக்கிட்டோம். ஸோ அந்த மாதிரி நம்ம மேத்தமெட்டிக்கல் லெவல்லையும் நம்ம அனலைஸ் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ மேஜரான லெவலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா அப்படிங்கிறது மேஜரான லெவல். ஸோ ப்ரீமியம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா twenty four thousand nine hundred அப்படிங்கிறது நம்மளுடைய ப்ரீமியம். ஸோ மார்க்கெட் க்ளோஸ் எவ்வளவு? Twenty four thousand eight three six என்னமோ நினைக்கிறேன். ஸோ எண்ணூற்றி முப்பத்தாறு இந்த லெவல் இதை க்ளோசிங். ஸோ நம்ம எடுத்திருக்கிறது வந்து twenty four thousand nine hundred அப்படிங்கிற கால் ப்ரீமியம் புட் ப்ரீமியம் இதுக்கான லெவல் தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அந்த லெவல் வச்சு நம்ம அனலைஸ் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இப்போ அதோட மேஜரான லெவல் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா அப்படிங்கிறது மேஜரான லெவல். அடுத்து நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய மேலே இருக்கக்கூடிய லெவல்ஸ்லாம் பார்த்துருவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நூற்றி எழுபத்தொம்போது ரூபா அப்படிங்கிறது ஒரு மேஜர் லெவலாக இருக்கும். நெக்ஸ்ட் லெவல் வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று. ஸோ இரநூத்தி ஐம்பது ரூபா அப்படிங்கிறது ஒரு லெவலாக இருக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ ஸோ மார்க்கெட் வந்து கீழே ஒரு ப்ரீமியம் மேலே போகும்போது ஒரு ப்ரீமியம் ஆப்போசிட் ஆப் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய ப்ரீமியம் வந்து கீழே வரும். ஸோ கீழே வரக்கூடிய ப்ரீமியமுக்கு வந்து எண்பது ரூபா சப்போர்ட் அப்படிங்கிறதும் ஐம்பத்தோரு ரூபா அப்படிங்கிறது ஒரு ரிவர்சல் லெவலாக இருக்கும். ஓகேவா? ஸோ எந்த ப்ரீமியம் மேலே வருதோ அந்த ப்ரீமியமுக்கான இதாக இருக்கும். இல்லை இன்னொரு விஷயம் நம்ம வந்து நீங்கள் பார்க்கணும். இப்போ இண்டெக்ஸ் வந்து நமக்கு வந்து ஃபர்தராக ஒரு எண்ணூறுரூவா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இருபது twenty four thousand eight hundred அப்படிங்கிற இடத்துக்கு வருதுன்னா ஸோ எயிட் ஹண்ட்ரட் அப்படிங்கிற லெவலுக்கு வரும்போது இது வந்து இந்த இடத்துக்கு வந்துடும். ப்ரீமியம் வந்து எயிட்டி ருபீஸ் அப்படிங்கிற இடத்துக்கு வரும். சரியா? ஸோ எயிட்டி ருபீஸில் இருந்து இந்த கால் ப்ரீமியம் ரிவர்சல் ஆகுது அப்படின்னா இந்த புட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அந்த செவன்ட்டி நைன் அப்படிங்கிற இடத்துக்கு வரணும். ஆனால் மேபி அது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அதுக்கு முன்னாடியே கூட இதில் ஏதாவது ஒரு ஹை ஸ்விங் லோ இருந்துச்சுன்னா அதை எடுத்து அது வந்து ரிவர்சல் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ எது வந்து ஃபாஸ்ட்டாக சப்போர்ட்டையோ இல்லைனா ரெசிஸ்டன்ஸையோ டச் பண்ணுது அப்படிங்கிறத பொறுத்து இது ரிவர்சல் ஆகும். ஓகேவா? ஸோ இண்டெக்ஸ் கீழே இறங்குது அப்படின்னா எண்ணூறு அப்படிங்கிற லெவலுக்கு கீழே இறங்கும்போது இது வந்து இந்த எயிட்டி ருபீஸ்க்கு மேலேயோ இல்லைனா வந்து இந்த ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மேலேயோ இருந்து ரிவர்சல் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஓகேவா? ஸோ மார்க்கெட் எப்படி அப்படிங்கிறது வந்து லைவாக மார்க்கெட் வாட்ச் பண்ணுங்கள். நீங்கள் வந்து மார்க்கெட் எதாக இருந்தாலும் நீங்கள் ஓனாக அனலைஸ் பண்ணி கற்றுக்கோங்க. இல்லைனா ஒரு நல்ல மார்க்கெட் எக்ஸ்பர்ட் கேட்டுக்கோங்க. ஏன் அப்படின்னா ஆப்ஷன் அப்படிங்கிறது ரிஸ்க்கான ஒரு விஷயம் இல்லையா? ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ட்ரேடிங்கோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணுங்கள். அது ரொம்ப சேஃபாக இருக்கும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் இப்போ வந்து நம்மளுடைய மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் அனலைஸில் பண்ணக்கூடிய நம்ம விஷயம். ஸோ இது நாளைக்கான லெவலாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கருத்து அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். அதுக்கான பதில் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு கொடுப்பேன். Okay, thank you.